வாங்க வாழைப்பூ பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற பூவை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கோங்க. தெரியிறவங்களுக்கு பரவாயில்ல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த நரம்பு எடுக்கணும். இது கெட்டியாக இருக்குது, நம்ம சாப்பிட்றப்ப பல்லில் மெல்லு விடும், அதனால் இதை எடுத்துக்கலாம். வாங்க வாழைப்பூ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக வேண்டாம், பெருசு வேண்டாம், கொஞ்சமாக நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி வடிச்சிட்டு மறுபடியும் ஒரு டைம் கழுவி எடுங்க. இதில் உள்ள துவர்ப்பு தன்மை போயிரு. என்ன காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். ஸ்டார் பூ ஒன்று போட்டுக்கலாம். மராத்தி மொக்கு ரெண்டு போட்டுக்கலாம். ஏலக்காய் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு நாலு மிளகாய் முழுசாக போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அடி பிடிக்காது. நல்லா வணங்கி வந்துருச்சு. அடுத்தது ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியை ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கிறேன். இந்த அளவு எல்லாமே நான் ஒரு அரை கிலோ அரிசிக்கு தான். ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிற பொன்னி அரிசி தான் எடுத்துருக்கிறேன், பிரியாணி அரிசி இல்லை. அரை கிலோ அரிசிக்கு ஒரு பூ போது, வாழைப்பூ ஒரு பூ எடுத்தால் கரெக்டாக இருக்குது. நல்லா வணங்கி சுருண்டு வந்துருச்சு தக்காளி எல்லாம். இனி வாழைப்பூ சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஸ்லிம்மில் வச்சு வேக விடலாம். வேகட்டும், தண்ணி ஊற்ற வேண்டாம். ஸ்லிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். ஸ்லிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. போதும் இந்த அளவுக்கு இருந்தால் நீ அரிசி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தயிர் சேர்த்திக்கணும். வரமிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கறி மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கங்க. நீ புதினா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நீ அரிசி சேர்த்துக்கலாம். பரட்டி விட்டு தண்ணி கலந்து வச்சுக்கலாம். நான் ஒயிட் சாப்பாடாக இருந்தால் மூணு டம்ளர் தண்ணி வைப்பேன். இதாக இருக்கையில் ரெண்டரை டம்ளர் போதும். உங்கள் அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அவ்வளோ கலந்து வச்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு, காரம் பத்தலைன்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டு மூடி வச்சிடலாம். சூப்பராக வந்துருச்சு வாழைப்பூ பிரியாணி. இங்கே பாருங்க, பிரியாணி அரிசியில் செஞ்ச மாதிரியே இருக்குது. நெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் கலந்துக்கலாம். அது நெய் ஊற்றி பெரட்டுறதுக்கு சௌரியமாக இல்லைங்களா, அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றி பெரட்டியாச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.